Suriya Maari சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. தாரா வந்து பேசுகிறாங்க, ஏன்பா உன்னோடது கிடைக்காதப்ப நீ வந்து சாஸ்திரியோடதை வாங்கிக்கிறதுல கொஞ்சமாவது அர்த்தம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ உன்னோடது கிடச்சிருச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத, இந்த ஃபங்க்ஷனை வந்து கேன்சல் பண்ணிடு அப்படின்னு சொன்னோன்னே இதே தான் மாரியோட அம்மா பார்வதியும் அந்த இடத்துல பேசுகிறாங்க. தாரா சொல்கிறதும் கரெக்டு தான்ப்பா, தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம தாராவும் பார்வதியும். சேச்சா எங்களுக்கு எங்களோடது கிடச்சது ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் என்றைக்குமே எங்களோட மூத்த வாரிசுனா அது எப்போதுமே வந்து தேவி அம்மா தான், சாஸ்திரியோட பேத்தி தான் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் வந்து உன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்லுவேன், எடுத்தோம் கவுத்தோன்னு எதுக்கும் முடிவெடுக்காத, நல்லா யோசிச்சு வந்து செய். உனக்கு இந்த குழந்தை மேலே அன்பு பாசம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், உனக்கு நிறையாவே இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தாம்மா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் செய். அம்மா உனக்கு நல்லது தானே செய்வேன். நான் எதுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு முதல்ல ஓகே சொன்னேன், உன்கிட்ட இல்லைன்னு சொன்னேன், வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. சரி உங்ககிட்டையும் இந்த தேவிங்கிற பொண்ணு அன்பா பாசமாக நடந்துகிட்டு இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து எதுவுமே சொல்லாமல் ஓகே இந்த ஃபங்க்ஷனை வந்து ஆரம்பிங்க, நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் உங்களோடது உங்களுக்கே கிடச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் தேவையில்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சூர்யா அப்படின்னு டேரெக்டாகவே வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரில. அப்போனா அந்த ஃபங்க்ஷனை வந்து வேணாங்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மாரி வந்து நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் கேட்க போகிறதே இல்லைங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாரியும் சூர்யாவும். ஏன்பா நான் உனக்கு நல்லது தானே சொல்லுவேன், தாரா சொல்கிறத கேட்க மாட்டியா, உன் எதிர்காலத்துக்கு எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு தானே நான் இது மாதிரிலாம் சொல்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா இதை கேட்டோன்னு வந்து சங்கடப்படுறாங்க சூர்யா. அம்மா பேச்சை கேட்டால் எனக்கு பிடிக்கும் தான், ஆனால் இந்த விஷயத்தில் வந்து என்னை மன்னிச்சிருமா, என்னால் கேட்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா சாஸ்திரிக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் கண்டிப்பாக வந்து வாக்குறுதியை மீறவே முடியாது. ஆமாம் ஹஸ்பண்டு சார், எத்தனை பேர் வந்து சொன்னாலும் நம்ம வாக்குறுதியை மீறவே கூடாது. இன்னொன்று, அந்த பாப்பா நம்மக்கிட்ட எவ்வளோ வந்து ஒத்துமையாக சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்குது, அதை விட்டு கொடுக்கவும் எனக்கு மனசு இல்லை. ஆமாம் மாரி, நான் கண்டிப்பாக வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். மாரியும் அந்த இடத்துல சூர்யாவும் பிடிவாதமாக அவங்க முடிவில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறாங்க. தாரா வந்து இதை எப்படி இருந்தாலும் கலைச்சி விட்டே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தாரா சங்கரபாணிலேருந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சாஸ்திரி நீங்களாவது எடுத்து சொல்லுங்களேன், இவங்களுக்கு தான் புரியாமல் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள். நல்ல வேலை நம்ம வந்து எதுவும் சொல்லி குட்டையை குழப்பாமல் இருந்தோம், இந்த விஷயம் நம்மளோடையே போட்டோம், நம்ம எதுவுமே பேசக்கூடாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சாஸ்திரி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாம் சூர்யா, நான் வந்து ஏற்காடுக்கே என்னோடய பேத்தியை வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இங்கேயே இருங்க உங்களுக்கு எப்போ பார்க்கணும்னு தோணுச்சோ அப்போ கண்டிப்பாக வந்து பாருங்கள், நான் உங்களை தடுக்கலாம் மாட்டேன், சரிங்களா? இந்த பாப்பா உங்ககிட்ட அன்பா பாசமாக தான் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. எப்போ உங்களோடது உங்களுக்கு கிடச்சிருச்சோ அது வரைக்கும் நான் பேசாமல் இருந்தேன். இப்போ கிடச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த விஷயம், இந்த ஃபங்க்ஷன் எதுவும் நடக்க வேணாம், தத்து கொடுக்கறதுங்கிற விஷயமே வேணாம் சூர்யா, அதான் உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சாஸ்திரி. என்ன சாஸ்திரி நீங்களும் இப்படி சொல்கிறீங்களே, இதனால் எனக்கு மனசுங்களாம் கஷ்டம்லாம் இல்லைப்பா, கடவுள் வந்து இதைத்தான் சொல்ல விரும்புகிறாரு, கடவுள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், ஆனால் எங்களுக்கு பிரிய மனசு இல்லையேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாஸ்திரியிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சூர்யாவுக்கும் மாரிக்கும், என்ன சாஸ்திரி நீங்கள் எப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை தெரியுமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் என் மனசு கஷ்டப்படும், நான் கொடுத்த வாக்குறுதி என்ன ஆகும்லாம் நீங்கள் நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க, எனக்கு கவலை இல்லை, நான் போயிட்டு வரேன், இந்த ஃபங்க்ஷன் இனிமேட் நடக்காமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் நம்ம காளீஸ்வரி அம்மா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா தான் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம காளீஸ்வரி அம்மாவும் சாமுண்டீஸ்வரியும் வந்ததுக்கப்புறமேட்டு முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாரியும் சூர்யாவும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஜானுக்கு ஃபோன் அடித்து காளீஸ்வரியை விட சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் காளீஸ்வரி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ட்ராமா வந்து சூப்பராக முடிஞ்சிடும்ல. ஆமாம் சிஸ்டர் சூப்பர் பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் காளீஸ்வரி அம்மா வந்து வராங்க. நம்ம தாராக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல. நீங்கள் ரெண்டு பேரும் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் தான் மாரியோடதை மாரிக்கிட்டையும் சூர்யாக்கிட்டையும் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம காளீஸ்வரி அம்மா அந்த இடத்துல இவங்களுக்கு செமையாக வந்து சந்தேகம் வந்துருச்சு போல இருக்குது. துருவி துருவி கேள்வி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான். எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் 4 வருஷங்கிறாங்க, இந்த அம்மா 2 வருஷம்னு சொல்கிறாங்க. என்னடா அது இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டர் போச்சு சிஸ்டர், இவங்க வளர ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சொன்னதும் கரெக்டு, இந்த அம்மா சொன்னதும் கரெக்டு. நான் வந்து லவ் பண்ணதுலேருந்து சொன்னேன், இவங்க கல்யாணம் பண்ணதுலேருந்து சொன்னாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஓகே காலில் என்ன மெட்டியை காணோம் அப்படின்னு சொல்லி காளீஸ்வரி அம்மா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. மெட்டியா மிஸ் ஆகிடுச்சுங்க. ஓ மிஸ் ஆகிடுச்சா, கழுத்தில் என்ன புது மஞ்சக்கயிறு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த இடத்துல பேர் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னங்க எங்களையே துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவருக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு, இவருக்கு குணமாச்சுன்னா கோயிலில் வந்து உண்டியலில் தாலி போட்டுட்டு புதுசாக தாலி எடுத்து இவர் கையால் கட்டிக்கிட்டேன், போதுமாங்க, ஓகே ஓகே, இது மாதிரி ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்து வரதெல்லாம் சகஜமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உங்களுக்கு ஏதாவது பணம் வேணுமா, நாங்கள் என்ன பணத்துக்காக ஆசைப்பட்டா இங்கே வந்தோம்னு நினைக்கிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அவங்க வந்து ரெண்டு பேரும் அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
என்னங்க நான் வந்து கேள்வி கேட்குறது ஒன்றும் தப்பு இல்லை, நீங்களும் பதில் சொல்கிறது உங்களோட கடமை தான். அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிற வேலைக்கு இடமே இல்லை. வெண்ணிலா போய் வந்து செக் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லும்போது செக் எடுத்துகிட்டு வராங்க. நான் உங்களுக்காக வந்து பணம் கொடுக்குறேங்க, அதை வாங்கிட்டு போகணும் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா 50,000 தான் தரேன்னு சொன்னிச்சு தாரான், இவங்க எவ்வளோ தராங்கன்னு தெரில, இவங்க ஒரு 50,000 கொடுத்தாங்கன்னா ஆளுக்கு பாதி பாதியாக பிரிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் ஓகேவா அப்படின்னு சொல்லும்போது சரிங்க ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அதிலேயே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். நான் உங்களுக்கு 20 லட்ச ரூபா பணம் தரப்போகிறேன். என்னது 20 லட்சமாவா அப்படின்னு சொல்லும்போது ஷாக் ஆயிடுறாங்க. எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? ஏங்க நாங்கள்லாம் வந்து மாத சம்பளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க, எங்களால் 20 லட்ச ரூபா பணத்தை வந்து சேமிக்க முடியுமான்னு பார்த்தா கஷ்டம்தான். திடீர்னு 20 லட்சம் தரேன்னு சொன்னால் எங்கள் வாழ்வாதாரமே மாறும்ல, அதனால தான். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யார் பேரில் வந்து தரணும், உன் பேர் என்னன்னு கேட்டால் என் பேரில் தான் தரணும், இவங்க பேரில் தான் தரணும்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இல்லைங்க அவர் நிதானமே இருக்க மாட்டார், எப்போ பார்த்தாலும் வந்து கையில் ஏதோ ஒன்று வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார், இருக்கிற காசுலாம் வந்து வேஸ்ட் பண்ணிடுவார். நீங்கள் என் பேர்லேயே தாங்க, ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே கிடையாது, அதனால தான் ஏமாற்றிட்டா என்ன பண்ணுறது தான் என் பேரில் தாங்க இவங்க பேரில் தாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது நம்ம காளீஸ்வரி அம்மா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிங்க ரெண்டு பேர் பேர்லேயும் வந்து 10 10 ரூபாய் கொடுத்துட்றேன் போதுமானோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் Suriya Maari உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும்போது வந்திருக்கிறவங்க உண்மையிலேயே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையவே கிடையாது, அவங்க பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் இங்கே வந்திருக்காங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல காளீஸ்வரி அம்மா. உடனே அந்த குருஜி வந்து கேட்டோன்னே இது உண்மையாக பொய்யா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தரேன், அதுபடி செஞ்சால் உண்மையை தெரிஞ்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து குருஜி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.